வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான உண்மையைப் பற்றி பேசப் போகிறோம். அது ஈகோ, அதாவது தன்னம்பிக்கை மற்றும் உள் தீவிரம் பற்றியது. பலர் ஈகோ என்ற வார்த்தையை கேட்டவுடனே அது கெட்ட விஷயம்தான் என்று நினைத்து விடுகிறார்கள். ஆனா உண்மையில் எல்லா ஈகோக்களும் கெட்டது அல்ல. சில ஈகோ வளர்ச்சிக்கு நம்மை தூண்டும், மற்ற சில அழிவுக்கே வழிகாட்டும். இது யாரையாவது தாழ்த்தி காட்டுவதற்கானது இல்லை. இது நம்மை நாமே உயர்த்திக் கொள்வதற்கான உள் தீவிரம். ஒரு நாள் நம்முடைய கிளாஸ்மேட் மாநிலத்தில் முதல் இடம் பெற்றான். அந்த செய்தி கேட்டவுடனே நமக்குள்ளே ஒரு சிறிய தீப்பொறி எரிந்தது. ஏன் நானும் அப்படி சாதிக்கக்கூடாது? இதுதான் நல்ல ஈகோ. அந்த என்னால் முடியும் என்ற உணர்ச்சி தான் வெற்றியின் முதல் விதை. அந்த நேரத்தில் அந்த ஈகோ நம்மை தூக்கி நிறுத்தும், படிப்பதற்கும் உழைப்பதற்கும் சக்தி தரும். அது போட்டியல்ல நண்பர்களே, நம்மை நாமே வெல்லும் ஆரம்பம். சில ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடன் படித்த ஒரு நண்பன் சராசரியான மாணவன்தான். ஆனா இன்று அவன் பெரிய பதவியில் இருக்கிறான். அந்த நேரத்தில் நமக்குள்ளே ஒரு குரல் எழும், அவன் இன்று பெரிய இடத்தில் இருக்கலாம், ஆனா நானும் அவனை விட சிறந்தவன்தான். என் உழைப்பால் இதைவிட பெரிய இடத்தை அடைய முடியும். அது பொறாமை அல்ல, அது சவாலாக எடுத்துக்கொள்ளும் தன்னம்பிக்கை. அந்த நல்ல ஈகோ நம்மை உற்சாகப்படுத்தும், நம்மை தூக்கிச் செல்கிறது. நம்முடைய திறனையே நமக்கு உணர வைக்கிறது. நான் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்ற குரல் தான் ஒவ்வொரு வெற்றியாளரின் நிழலாக இருக்கிறது. சில நேரங்களில் நம்மை சுற்றியிருப்பவர்கள் சொல்வார்கள், அவன் எப்போதும் பெரியவனாக மாட்டான், அவனால வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அந்த வார்த்தைகள் நம் மனதை காயப்படுத்தும். ஆனா அதே காயம்தான் ஒரு நாள் உழைப்பின் தீயாக மாறும். அந்த ஈகோ உன் உள்ளே எரியும் தீயாக மாறும். ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன், அப்போ அவங்க என் பெயரை சொல்லி பெருமைப்படுவாங்க. அந்த நல்ல ஈகோ உன் மனதை உருக்கி புதிய மனிதனாக உன்னை வடிவமைக்கும். அது உன் இரத்தத்தில் என்னால் முடியும் என்ற சக்தியை ஊட்டும். நண்பர்களே, நல்ல ஈகோ என்றால் என்ன தெரியுமா? அது உள்ளிருந்து வரும் தூண்டுதல். அது மற்றவரை தாழ்த்தாமல் நம்மை மேலே தூக்கும் ஆற்றல். நல்ல ஈகோ சொல்வது, நான் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் கெட்ட ஈகோ சொல்வது, அவனை நான் தாழ்த்த வேண்டும். நல்ல ஈகோ வளர்ச்சி தரும், கெட்ட ஈகோ அழிவு தரும். அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளும் நாள் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். அதனால்தான் நண்பர்களே, வாழ்க்கையில் நமக்குத் தேவைப்படும் ஈகோ நம்மை நாமே வெல்லும் ஈகோ. அதுதான் உன் கனவுகளை நிஜமாக்கும் சக்தி, உன் உழைப்பை பிரகாசமாக்கும் தீ, உன் வெற்றியின் உண்மையான அடித்தளம். அடுத்த முறை யாராவது உன்னை மீறி வெற்றி பெற்றால் அவனை வெல்ல நினைக்காதே, அவனைப் போல உழைக்க நினை. அதுவே உன் வெற்றியின் ரகசியம். நல்ல ஈகோவை வளர்த்துக்கொள் நண்பா. அது உன்னை ஒரு நாள் நீயே பெருமைப்பட வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னும் மோட்டிவேஷன் வீடியோக்களுக்காக சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.